சாமியே சரணமையப்பா. இன்று ஐயப்ப பக்தர்களை பற்றி நாம் ஒரு பார்வை பார்ப்போம். பல முறை சபரிமலை போன சாமிகளில் சிலர் அமைதியாக தென்படுவார்கள். அவர்கள் மலை மலைக்கு போன கணக்கை கூட சொல்ல மாட்டார்கள். தன்னை விட மலை குறைவான சாமிகளை அவமதிக்கும் வார்த்தைகளை கூற மாட்டார்கள். மாலை போட்டவர்கள் எல்லாம் ஐயப்பனோடு அவதாரமாக பார்ப்பார்கள். எப்பொழுதும் இறை சிந்தனையாகவே காணப்படுவார்கள். காரணம், அவர்கள் மனதில் ஐயப்பன் வந்து ஆட்சி செய்ய துவங்கிவிட்டான் என அர்த்தம். அதே நேரம் தனக்குள் இருக்கும் ஐயனை தன்னிடமே நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது தவறு செய்தால் ஐயன் விழிக்கிளம்பிவிடுவார் என்ற பயமும் பக்தியும் அவர்களிடத்தில் இருக்கும். ஐயனும் அவர் இரண்டர கலந்து விட்டார்கள் என்று கூறலாம். ஐயப்பனும் பக்தரும் இரண்டர கலந்து விட்டால் அந்த தன்மை வரும். ஒருவரிடம் அன்பு செலுத்தும் போது அவரிடம் எப்படி நாம் ஒரு வார்த்தைகளை கனிவாக இருந்தால்தான் நமது நட்பு தொடரும் என்பது போல ஐயப்பன் பகவானை நம்முள்ளே இருக்கிறார், நமக்கு உடனே இருக்கிறார், இந்த வார்த்தைகளும் கடும் சொற்களும் கூடாது என்று அவர்கள் நடத்தை பார்க்கலாம். அப்படி வாழ்வதால் என்ன புண்ணியம்? இதோ வாரியார் அவர்கள் சொன்ன அழகான கருத்து, அனைவருக்கும் தெரிந்த கருத்து தான், மீண்டும் நினைவு கூறுகிறேன். பக்தன் ஒருவன் கோவிலுக்கு சென்றான். அவனது கூடையில் ஆண்டவனுக்கு சமர்ப்பிப்பதற்காக தேங்காய், கற்பூரம், வாழைப்பழம் மூன்றும் இருந்தன. தேங்காய் பேச ஆரம்பித்தது. நம் மூவரில் நானே கெட்டியானவன், பெரியவனும் கூட என்றது கர்வமாக. அடுத்து வாழைப்பழம், நமது மூவரில் நானே இளமையானவன், இனிமையானவன் என்று பெருமை கொண்டது.
கற்பூரம் எதுவும் பேசாமல் மௌனம் காத்தது. பக்தன் சன்னதியை அடைந்தான். தேங்காய் உடைபட்டது, வாழைப்பழத்தோல் உரிக்கப்பட்டது. இவை இரண்டும் வீட்டுக்கே அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் கற்பூரம் ஏற்றியது இறைவனோடு ஜுவாலையாக ஒளி வீசி கரைந்து போனது. பக்தர்களாகிய நாம் இன்றிலிருந்து ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேங்காயைப் போல் கர்வத்துடன் இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் உடைபடுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் போல் தற்போ தற்பெருமை பேசி திரிந்தாலும் ஒருவன் கிழிபடுவோம் ஒரு நாள். ஆனால் கற்பூரம் போல அமைதியாக இருந்தால் இருக்கும் வரை ஒளி வீசி இறுதியில் மீதமின்றி இறைவனோடு கலந்திடுவோம். ஆகவே அனைவரும் பக்தியோடு இருப்போம், ஆணவமில்லாமல் இருப்போம், அமைதியாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.